இந்த எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸில் நம்ம கார்த்திகை பார்த்ததும் நம்ம இவங்க ரேவதிக்கு சரியான அதிர்ச்சி. கார்த்திக் எதுக்காக வந்தான், என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி இலக்கியா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் எதுக்காக அங்கே போனீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் நம்ம ரேவதியை வந்து இப்போ எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற விஷயம் தெரிய வந்துடும். அதனால பொறுமையாக பொறுமை காத்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ இந்த எஸ்எஸ்கே என்னதான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தாக்ஷாயினி எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. கார்த்திகை வந்து இப்போ இப்போ மயக்க மருந்து கொடுத்துட்டேன். ஏற்கனவே நம்ம பிளான் பண்ணி வச்ச மாதிரி கௌதம் வந்து இப்போ சரியான நேரத்தில் அங்கே போயிட்டு கார்த்திகை காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணுவான். அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து இப்போ அங்கேருந்து காணாமல் போயிடுவான். இதை வச்சு அதாவது கார்த்திகை வந்து இப்போ நம்ம கடத்தி கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் கௌதம் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணவும் வச்சிடலாம். அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ கார்த்திகோட கதையை முடிச்சுட்டு கௌதம் தான் தீர்த்து கட்டிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பர்மனெண்ட்டாக ஜெயிலுக்கு அமிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு தொழிலில் எதிரியே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டதும் வந்து இப்போ நம்ம ரேவதிக்கு சரியான அதிர்ச்சி. இந்த ஒரு விஷயத்த மொத வேலையா இலக்கியா கிட்டயும் கௌதம் கிட்டயும் ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனல்.